ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விவசாயங்கிறது இல்லைன்னா மனித இனமே இன்னும் மிருகமாக தான் இருந்திருக்கும் சொல்லப்போனால். ஏன்னா விவசாயத்தில் இருந்து தான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம வளர்ச்சி அடைந்து நம்ம படிப்பு ஒன்று ஒன்றா நம்ம வந்து மேம்பட்டுருக்கோம். ஓகேவா? விவசாயங்கிறது நம்ம செய்யாமவே இந்த மனிதன் இருந்துருந்துச்சுன்னா இந்நேரம் ஒரு மிருகங்கள் போல தான் இருந்திருப்போம். இன்னும் வேட்டையாடி அங்கங்கே கிடைக்கக்கூடிய பழங்களை சாப்பிட்டுக்கிட்டு அப்படி தான் இருந்திருப்போம். அது விலங்கோட விலங்காக தான் இருந்திருப்போம், காடுகளில் தான் இருந்திருப்போம். இந்த மாதிரி கட்டடங்கள் இதெல்லாம் இருந்திருக்காது. ஆனால் நமக்கு சாப்பாடுங்கும் போது முக்கியமானது என்னது? சோறு, சாதம். சோறு, சாதம், சாப்பாடு, பிரியாணி, தயிர் சோறு, தக்காளி சோறு, எதாக இருந்தாலும் சரி, அது எதுலேருந்து வருது? அரிசியிலேருந்து வருது. அந்த அரிசியை தான் நம்ம இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த அரிசிக்கு முன்னால் எதாக இருக்கும்? நெல். நீங்கள் நெல் வயலை நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பாருங்கள். அதோட வளர்த்தி ஒரு 2 அடி தான் இருக்கும் ஹைட்டு. ஓகேவா? பூராவே இது நெல் வயல் பாருங்கள். இப்போ நெல் முளைச்சி தலை சாஞ்சிருக்கு. ஆனாலும் இப்போ பாருங்கள், ஜனவரி மாதம் 22ஆம் தேதி ஆயிடுச்சு. இப்போவும் இந்த பனி பெய்யக்கூடிய இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இன்னும் மழை பெய்யுது. இப்போ கதிரடித்து இதில் நெல் வந்து அதில் மணி கெட்டியாச்சு. இந்த டயத்துலேயும் பார்த்திங்கன்னா இப்போ மழை பெய்யுறது நம்முடைய விவசாயத்தை இன்னும் கெடுக்கக்கூடிய சூழ்நிலையாக தான் இருக்குது. அங்கே ஃபுல்லாக பெய்யுது பூராமே வயக்காடு தான். பக்கத்தில் 1-2 வீடு கட்டியிருக்காங்க, அவ்வளோதான். பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் காமிக்கிறேன். அழகாகவும் தன்னுடைய தலையை சாய்த்து அவ்வளோ நெல்லும் பாருங்கள் எப்படி தலை சாய்ச்சிருக்குன்னு பாருங்கள். Okay, thank you.